மலையாள சினிமாவில் வெறித்தனமாக நடிக்கக்கூடிய இரண்டு நடிகர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fahadh faasil, Prithviraj. இவங்க ரெண்டு பேருமே வந்து Tamil Cinema விலும் வந்து நல்ல வரவேற்பை வந்து ரசிகர்களிடையே வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. என்னென்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருத்விராஜோட ரீசெண்டாக வந்த ஆடு ஜீவிதம் படம். ஆடு ஜீவிதம் படத்தில் வந்து அவருடைய நடிப்பு மூலயமா வந்து வேற லெவலில் நடித்து Tamil Cinema விலையும் மலையாள சினிமாவிலையும் சரி உலகம் முழுவதும் வந்து அவர் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா fahadh faasil. ஃபகத் ஃபாசிலும் சரி ரீசெண்டாக வந்த ஆவேசம் படம் மூலயமா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நடிப்பை கொடுத்து எல்லாரோடைய கவனத்தையும் வந்து ஈர்த்திருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து விக்ரம் படம் மூலயமா வந்து அவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு வந்து Tamil Cinema வில் இருந்துட்டு வருது. அதை தாண்டி இப்போ இந்த ஆவேசம் படம் மூலயமா இன்னும் பெரிய ஒரு வரவேற்பே வந்து அவருக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி ஆகலாம். இதை தாண்டி இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல நடிகர்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவங்க Cinema மீதான வச்சுள்ள ஒரு கருத்தை வச்சுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து fahadh faasil வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cinema சம்பந்தமா கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cinema அப்படிங்கிறது வந்து தியேட்டர்ல கொண்டாடப்பட வேண்டியது, இந்த உலகத்திலேயே வந்து Cinema அவ்வளவு முக்கியமானது இல்லை, வீட்டுக்கு போனதுடனே தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் வந்து Cinema பத்தி பேசுறதை தவிருங்க, அது அவ்வளவு முக்கியமானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல வந்து fahadh faasil சொல்லியிருந்தாரு. இது நம்ம அனைவருக்குமே தெரியும். இதை வந்து நிறைய பேர் ஃபயர் விட்டுருந்தாங்க, நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில ஒரு பத்திரிகையாளர் வந்து Prithviraj கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி fahadh faasil சொல்றாரு, இந்த சினிமாங்கிறது ஒரு கொண்டாட வேண்டியது இல்லை, இது ரசிகர்கள் வந்து நீங்க வீட்டுல போனதுக்கு அப்புறம் இதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து முன்வைக்கும் போது Prithviraj என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமாங்கிறது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கோ அதை பொறுத்து தான் அது இருக்கும். Cinema ஒருத்தனுடைய வாழ்வியல ஒரு ஒரு ரொம்ப முக்கியமானதும் ரொம்ப பிடிச்சி போயும் ஒருத்தவங்க யோசிக்கிறது, கனவு காண்றது, சுவாசிக்கிறது அப்படின்றது மொத்தமும் சினிமாவே இருந்தா அவன் சினிமாவை பத்தி பேசாம எப்படிதான் இருப்பான்? அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான். எனக்கு Cinema ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்து சினிமாவை பத்தி நான் எல்லா இடத்துலையும் பேச தான் செய்வேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் Cinema துறையில இருக்கிறதால தான் எனக்கு நான் Cinema பத்தி பேசுறேன் அப்படின்னு இல்லை. ரசிகர்களாகிய, அதாவது Cinema ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து எங்கேயும் வந்து சினிமாவை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்றது அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான ஃபகத் ஃபாசிலுக்கும் பிருத்திவிராஜுக்கும் இடையேயான இந்த கருத்து வேறுபாடு வந்து ரசிகர்கள் மத்தியில வந்து இன்னும் எக்ஸ் தளத்துல பரவலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா Prithviraj இது மாதிரி சொல்லியிருக்காரு, fahadh faasil இது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து மோதல், Cinema சம்பந்தமான ஒரு கருத்து மோதல் மட்டுமே வந்து இதை பார்க்கப்படுது.